வணக்கம்ங்க. Saravanan real estate, நான் சரவணன் பேசுகிறேங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்க லேண்ட் பார்த்தீங்கன்னா உடுமலை டு செஞ்சேரிமலை ரோடு, பெதப்பம்பட்டி ஏரியாவில் இந்த பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அழகிய செம்மண் பூமி, 2 ஏக்கர், 2 நாள் கூட்டு கிணறு, தனி போர்வெல், பிஏபி பாசனத்தோட விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தார் ரோட்லேருந்து அப்படியே 23 அடி வழித்தடம்ங்க. இதுதான் கூட்டு கிணறு சர்வீஸுங்க. தண்ணி பார்த்தீங்கன்னா மேலால் இருக்குதுங்க. தண்ணி பிரச்சனை எப்பவுமே வராதுங்க. அருமையான செழிப்பான ஏரியாவில் இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. கோயம்புத்தூர்லேருந்து எடுத்துட்டிங்கன்னா ஒரு 60 கிலோமீட்டர் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிருக்குங்க. உடுமலைப்பேட்டை டவுன்லேருந்து எடுத்துட்டிங்கன்னா ஒரு 5 கிலோமீட்டருக்கு முன்னாடியே இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிருக்குங்க. பல்லடம் டு உடுமலை மெயின் ரோட்லேருந்து பார்த்திங்கன்னா 2.5 கிலோமீட்டர்லேயும், செஞ்சேரிமலை டு உடுமலை மெயின் ரோட்லேருந்தும் 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிருக்குங்க. 2 ஏக்கருங்க. அழகிய செம்மண் பூமி, நல்ல வில்லேஜுக்கு நியரஸ்ட்டாகவே இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஒரு தோப்பு பண்ணுறவங்களுக்கு, இன்வெஸ்ட் பண்ணுறவங்களுக்கு, விவசாயம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப சூட்டபுளான பூமிங்க. இதோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் 47 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. பூமி பிடிச்சவங்க நேரில் வந்து பூமி பாருங்கள். பூமி பார்த்திங்கன்னா ஒரே பாக்ஸ் டைப்பில் இருக்குங்க. பூமி பிடிச்சிருந்தா கண்டிப்பாக விலையை குறைச்சி வாங்கி தர்றோங்க. அருமையான செம்மண் பூமி, உள்ள ஒரு லைன் கிராசிங் கூட இருக்காதுங்க. நல்ல வாஸ்துப்படி இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. பூமி பிடிச்சவங்க நேரில் வந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.